Welcome to My Dream IAS Academy. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 12th ஸ்டாண்டர்டோட book back question 1 marks தான். பொருளடக்கம், பக்தி இயக்கம், பேஜ் நம்பர் 149. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்தி இயக்கம், பேஜ் நம்பர் 171. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 63 நாயன்மார்களின் வரலாற்றை கூறும் நூல். ஆன்சர் இ பெரிய புராணம். உழவார படையை அமைத்தவர். ஆன்சர் இ திருநாவுக்கரசர். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். காண்பனவற்றுள் சுந்தரருக்கு பொருந்தாத கூற்றை குறிப்பிடுக. ஆன்சர் 4 நரிகளை பரிகளாக மாற்றியாமை. பின்வரும் கூற்றையும் காரணத்தையும் படித்து சரியான விடைக்குறிப்பை தேர்ந்தெடுக்க. கூற்று: இறைவனருளால் திண்ணன் கண்ணப்பனாக மாறினார். காரணம்: சிவபெருமான் கண்களில் ஏற்பட்ட பழுதினை நீக்குவதற்காக தம் கண்களை அப்பியதால் கண்ணப்பர் என்றழைக்கப்பட்டார். கூற்று காரணம் இரண்டும் சரி. பொறுத்துக. ஆன்சர் இ நாச்சியார் திருமொழி, ஆண்டாள் திருமால் திருமொழி, குலசேகர ஆழ்வார் திருவாய்மொழி, நம்மாழ்வார் பெரிய திருமொழி, திருமங்கை ஆழ்வார். பின்வரும் கூற்றுக்கு பொருந்தக்கூடிய விடைக்குறிப்பை கண்டறிக. ஆன்சர் ஆ நால்வகை வேதங்களையும் தமிழில் பாடியாமை. விப்ரநாராயணர் என்று இயற்பெயர் கொண்டவர். ஆன்சர் இ தொண்டரடி பொடியாழ்வார். பொருந்தும் இணையை தேர்ந்தெடுக்க. ஞானேஸ்வரர், ஞானேஸ்வரி. அக்பரின் அவையில் இடம்பெற்றிருந்த பக்தி இயக்க ஞானி சூர்தாசர். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.